ஒற்றுமை, அன்பு, மகிழ்ச்சி, நன்றி. இந்த எல்லாவற்றையும் ஒன்றாக கொண்டாடும் திருநாள் எது தெரியுமா? அதுதான் கேரளாவின் பெரும் பெருவிழா ஓணம். ஓணம் என்பது கேரளாவின் மிகச்சிறந்த அறுவடை திருவிழா. மகாபலி மன்னன் ஆண்டுதோறும் பூலோகத்திற்கு வந்து தனது மக்களை பார்ப்பதாக புராணங்கள் கூறுகின்றன. பத்து நாட்கள் முழுவதும் மகிழ்ச்சியும் உற்சாகமும் பொங்கும் இந்த விழாவில் மக்கள் அதிகாலையிலேயே எழுந்து குளித்து, வீடுகளை விளக்குகளால் அலங்கரித்து, பெண்கள் முன்றில் மலர்களால் அழகிய பூக்கோலங்கள் போடுகிறார்கள். படகு பந்தயம், புலிகள் வேடம், பாரம்பரிய நாட்டியங்கள் என அற்புதமான நிகழ்ச்சிகள் அனைத்தும் கண்ணை கவர்கின்றன. இதில் சிறப்பு வாழை இலையில் பரிமாறப்படும் ஓண சத்யா விருந்து. பல வகையான சுவையான உணவுகளுடன் அனைவரும் ஒன்றாக அமர்ந்து உண்ணுவது அந்த நிமிடத்தை மறக்க முடியாததாக மாற்றுகிறது. சாதி மத வேறுபாடின்றி அனைவரும் கொண்டாடும் ஓணம் மகிழ்ச்சி, ஒற்றுமை, அன்பு, நன்றியை வெளிப்படுத்தும் திருநாள்.